பொய்கை ஆழ்வார் அருளி முதல் திருவந்தாதி ஒன்றும் மறந்தறியேன் போத நீர் வண்ணனை நான் இன்று மரப்பனோ ஏழைகாள் அன்று கருவரங்கத்துள் கிடந்து கை தொழுதீன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை பூதத்தாழ்வார் தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி மனத்துள்ளான் மேங்கடத்தான் மா கடலான் மற்றும் நினைப்பறிய நீளரங்க தொள்ளான் பலரும் தேவாதி தேவன் எனப்படுவான் முன்வொரு நாள் மாவாய் பிளந்த மகன் பயின்றத ரங்கம் திருக்கோட்டி பன்னாள் பயின்றதவும் வெங்கடமே பன்னாள் பயின்றத நிந்திகழும் சோலை அணி நீர்மலையே மனிதிகழும் முன் தடக்கை மால் தமர் உள்ளம் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமர் உள்ளும் தன் பொறுப்பு வேலை தமர் உள்ளும் மாமல்லை கோவல் மதிற்குடந்தை என்பரே ஏவல்ல எந்தை கிடம் திறம்பற்றினியறிந்தேன் தன்னரங்கத்தை திறம்பா வழி சென்றார் கல்லால் திறம்பாச்சடி நரகை நீக்கி தாம் செல்வதன் முன் வானூர்கடிநகரவாசவுவார் அருளி செய்த மூன்றாம் திருவந்தாதி பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோயில் போல் பண்டு வளரும் கிளரும் நீள் சோலை முன் இளங்குமரந்தன் விண்ணகர் விண்ணகரம் வெக்கா விரிதிரை நீர் வேங்கடம் மன்னகரம் மாட வேளுக்கை மன்னகத்தன் தென்குடந்தை, தேனார் திருவரங்கம் தென்கோட்டி தன் நீர் ஏற்றான் தாழ்வு திருமழி பிரான் அருளி செய்த திருவந்தாதி. பாலில் கிடந்ததுவும் பண்டரங்கம் மேயதுவும் ஆளில் துயன்றதுவும் ஆரறிவார் ஞானத்தொரு பொருளை வானவர் தம்மை பொருளை அப்பில்லரு பொருளை யானறிந்தவாறு அவன் என்னை யாழி அரங்கத்தரங்கில் அவன் என்னை எய்தாமல் காப்பான் அவன் என்னதுள்ளத்து நின்றான் இருந்தான் கிடக்குமே மேல் நாகத்தனை குழந்தை வெக்கா திருவள்ளோ நாகத்தனை அரங்கம் பேரன்பில் நாகத்தனை பார் கடல் கிடக்கும் ஆதி நடுமால் அணை பார்க்கருத்தன் ஆவான் ஆள் பார் துழி தருவாய் கண்டு கொள் என்று நின்றா துழி தருவேன் தன்மையை கேட்பார்க்கும் பொருளாய் நின்ற அரங்கனே உன்னை விரும்புவதே விழேன் மனம் நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தம் தன்னன் துழாய் வளை கொள்வது யாம் இழப்போம் நடுவே வண்ணம் துழாவி ஓர் வாடை உலாவும் வாழ்வாயலகால் புல் நுழாமே பொருணீ திருவரங்கா அருளாய் என் இடத்து உளவோ பண்டும் இந்நேம் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த சிறிய திருமடல் மற்ற ஆரானும் கற்பிப்பா நாயகரே வனை காரார் திருமேனி காணும் அளவும் போய் சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே மதிக்கட்சி ஊரகமே பேரகமே பேராமருதிருத்தான் வெள்ளரையே கெள்ளரையே விற்காவே பேராளித்தன்கால் నరయూర్ తిరుపులయ్యూర్ ఆరామం చూండ అరంగ ఆళ్డిహిచరణం అడియేన్ రామానుజదాసన్ లోక సమస్త సుఖినో జనా శ్రీ పంచాయుధస్తోత్రం தினமும் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யுங்கள் ஸ்ரீஹரியின் திருக்கரங்களில் உள்ள பஞ்ச ஆயுதங்கள் உங்களுக்கு தேனான வாழ்வு கிட்ட செய்யும் ஸ்ரீஹரியின் திருவருளும் அதனால் ஸ்ரீதேவியின் அருளும் உங்கள் இல்லம் தேடி வரும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உற்சாகம் நிலைக்கும் பரம எதிரிகள் சக்தி இழப்பர் ஃபஸ்ட் ஸ்லோகத்துக்கு மீனிங் தீ சுடரை போல பல மடங்கு ஒளிவிட்டு பிரகாசிப்பதும் வல்லமை பொருந்தியதும் கோடி சூரியர்களின் கதிர்கள் ஒன்றாக திரண்டது போல பிரகாசமானதும் அசுரர்களை நாசப்படுத்துவதுமான ஸ்ரீ விஷ்ணு பகவானின் சுதர்சனம் என்னும் சக்கரத்தை போற்றி வணங்குகிறேன் செகண்ட் ஸ்லோகத்துக்கு மீனிங் மகாவிஷ்ணுவின் பவளச் செவ்வாய் வழியே வெளிவரும் காற்றினால் ஒலி எழுப்பப்படுவதும் தனது கம்பீர ஓசையால் அசுரர்களுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடியதும் வெண்மை வண்ணத்தில் ஒரு கோடி நிலவுகளின் ஒளிக்கு ஈடானதுமான பாஞ்சஜன்யம் என்ற சங்கை எப்போதும் சரணமடைகிறேன் தேர்ட் ஸ்லோகத்துக்கு மீனிங் பார்க்கலாம் பொன்மயமான மேரு மலையை போன்ற ஒளியுள்ளதும் அசுரர்களின் குலத்தையே அழிக்க கூடியதும் வைகுண்ட வாசனின் கை நுனிகளின் ஸ்பரிச பாக்யம் பெற்றதான கௌமோதகம் என்ற கதையை சதா சரணமடைகிறேன் போர்த்து ஸ்லோகா மீனிங் கொடிய அரக்கர்களின் கழுத்தை துண்டிப்பதால் பிரவாகிக்கும் இரத்தத்தில் முழுகி செந்நிற ஒளியுடன் காட்சி தரும் நந்தகம் என்னும் பெயருடைய வீர வாளை என்றும் சரணமடைகிறேன் ஃபிஃப்த் ஸ்லோகா மீனிங் தேவர்களின் மனத்திலிருந்து அச்சத்தை போக்குவதும் எதிரிகளை அச்சுறுத்துவதுமான நான் ஓசையை உடையதும் மின்னல் ஒளி வேகத்தில் அம்புகளை மாறியாக பொழியக்கூடிய வல்லமை மிக்கதுமான சார்கம் என்னும் வில்லை எப்போதும் சரணடைகிறேன்